ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ அபிராமி அன்னையே போற்றி. இப்போ நம்ம பார்க்க போகிறது அபிராமி அந்தாதியில் வர 96வது பாடல். இந்த பாடல் எங்கும் தலைமையும் புகழும் பெற சொல்ல வேண்டிய பாடல். இப்போ இந்த பாடலை பார்க்கலாம். கோமள வல்லியை அல்லியன் தாமரை கோயில் வைகும் யாமல வல்லியை ஏதமிலாலை எழுதரிய சாமல மேனி சகல கலாமயில் தன்னை தம்மால் ஆமளவும் தொழுவார் எழுபாருக்கும் ஆதிபரே. இந்த பாடலுடைய பொருள் என்னோட யூடியூப் சேனலில் கொடுத்துருக்கேன், அங்கே போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அன்னையை வேண்டி வழிபடுறவங்களுக்கு ஈரேழு உலகங்களுமே அன்னை அமைச்சு கொடுப்பாங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. அம்பிகைக்கு சாம்ராஜ்யதாயினின் என்ற ஒரு திருநாமமும் உண்டு. அந்த திருநாமத்திற்கேற்ப அவள் ஏழு உலக சாம்ராஜ்யத்தையே தனது அடியவர்களுக்கு தந்து விடுகிறாள்னு அபிராமி பட்டர் இந்த பாடலில் சொல்லியிருக்காரு. நீங்களும் அபிராமி அன்னையை நம்பிக்கையோடு வேண்டி வழிபட்டு வாங்க. உங்களுக்கும் அம்பிகை நிச்சயம் அருள் புரிவாங்க. ஓம் ஸ்ரீ அபிராமி அன்னையே போற்றி.